இப்போ சங்கு வலைக்கு போனோமுங்க. பாடு ஒன்றும் சிறப்பாக இல்லை. அதோட கரையை இறக்கி போகிறாப்புல தம்பி. அந்த தம்பி தான் வலையை ஏற்றுறது இறக்குறது ஃபுல்லாக. இன்னொருத்தன் தம்பி இருக்காப்புல, அவர் ட்ரம்மில் ஃபுல்லாக ஏற்றுவாப்புல. ஏற்றி உள்ளே அடுக்கி வச்சுருவோம். அடுக்கி வச்சுட்டு நாளைக்கு மர வலைக்கு போனாலும் போவோம், புள்ள மர வலைக்கு. அவர் தான் ஸ்ட்ராங் போட்டு விடு ஓனர் மேலே இருக்கவர். கரையை கிடக்க அந்த பக்கத்து போட்டு இன்ஜின் ரிப்பேரு, அது இன்ஜின் தூக்கி வச்சிட்டாங்க. அந்த இருக்க பற்றியில் வெள்ளையாக தெரியுதா ஒயிட்டா, அதான் சங்கு வலை போட்டு இன்ஜின் ரிப்பேர்னால கரையை தூக்கி வச்சிட்டாங்க. இதாங்க எங்கள் ஊர் கரையை கிடக்கிற ஒரு 300-400 போட்டுக்கிட்டு கிடக்கு. அது இந்த பூரா வலைக்கு கடலுக்கு போயிட்டு வந்து கரையை கிடக்குறாங்க. மாட்டு பொங்க அதுன்ட்டு ரெஸ்ட்டு போட்டு இருக்காங்க. ஒரு 10 போட்டு 20 போட்டு தான் அங்கே கடலுக்கு போயிருக்கு. அது நாங்கள் வந்து கரையை ஏற்றி வச்சுட்டு நான் கருக்களுக்கு நைட் சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு 3 மணிக்கு முறை வலைக்கு போவோமுங்க, செல்வ முறை வலைக்கு. அதனால் சங்கை இறக்குறோம். சிறப்பாக ஒன்றும் பாடலைன்னு போயிட்டு இறக்கி வச்சிட்டோமா. நல்லதை க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ மதியானம் சாப்பாடு டைம் வந்துட்டோமுங்க. சாப்பிட்டு வேலையை பார்ப்போமுங்க. இருந்தாங்க மீனவன் தினேஷ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, எல்லாருக்கும் வீடியோ லைக் வச்சுக்கிறாம லைக் பண்ணுங்கள், ஷேர் நண்பர்களே.